அன்னைக்கு சொல்லியிருக்க வேண்டிய கூட்டணியில வந்து சேர்ந்திருக்கலாம் சொல்லி அன்னைக்கு சொல்லியிருக்கலாம். அந்த தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து வந்து சொல்றது வந்து ஒரு மனப்போக்கில் வந்து ஒரு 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 தலைவராக இருந்தவர் வந்து ஒரு தகுதி இழந்த மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமா ஒரு முன்னாள் மாநில தலைவருக்காண்டி அதுக்கான இன்னாள் மாநில தலைவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்வது தவறானது. நான் முன்னாள் மாநில அந்த பேச்செல்லாம் பார்த்து ஒரு ரொம்ப திமிரா பேசினாங்க, ஒரு ஆணவமா பேசினாங்க. அந்த அம்மா பேசின பேச்சு வந்து ரொம்ப திமிரா, நான் முன்னாள் மாநில தலைவர், BJP வளர்ச்சி பொறுக்க முடியல, ஏன்னா நம்ம இந்த மாதிரி வளர்ச்சி கொண்டு போக முடியல. இன்னைக்கு ஒரு சின்ன பையன் வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய வளர்ச்சி கொண்டு போறாரு, இன்னைக்கு பாரத பிரதமர் மோடிஜி அமித்ஷா நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கானே, அப்ப நம்ம வந்து இவ்வளவு நாள் வந்து உழைச்சதெல்லாம் வந்து நம்ம வந்து இதா இருக்குமே அப்படின்னு சொல்லி இவ என்ன செய்யறாங்கன்னா இவளை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. யார? இன்னைக்கு அண்ணாமலைஜி வந்து தோத்த காரணம் அண்ணாமலைஜி தான் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிச்சு ஒரு இது கொடுத்தாங்க. இதே அண்ணாமலைஜி போட்டோவை போட்டு ஒரு ஆடை தர தரன்னு வெட்டுறாங்க. இந்த அம்மா ஏன் கண்டிக்கல? தமிழிசை ஏன் கண்டிக்கல? ஒரு வாரத்தை கண்டிச்சிருப்பாளா? எந்த ஒரு தலைவரும் கண்டிக்கவும் இல்லை, கண்டுக்கிறவும் இல்லை. அந்த திமுக கண்டிக்க துப்பு இல்லை. உங்களுடைய தலைவரா இருக்கும்போது இந்த அம்மாவுடைய பணிகள் எப்படி இருந்துச்சு, செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, நல்ல வளர்ச்சி பாதி போச்சா, நல்ல ஓட்டு வாங்குதா?
நோட்டாவோட போட்டி இல்ல சார், அப்ப வந்து நோட்டாவோட போட்டி
நோட்டாவோட கேவலமானாங்க. இவ சவாரி பண்றதுதான் இவருடைய குடும்பமே Congress குடும்பம் தானாங்க. இவர் சொல்றாப்புல இப்போ வந்து கண்டிக்கிறாருல, கல்யாணராமனை கண்டிக்க கல்யாணராமன் இல்ல கண்டிக்க மாட்டார். ஆட்டு வெட்டும் போது அண்ணாமலை படத்தை போட்டு வெட்டும் போது அண்ணாமலை அப்ப கல்யாணராமன் எங்க போனாரு? கண்ணு காதலும் பொத்திக்கிட்டு இருந்தாரா வாயிலா? இந்த கல்யாணராமன்ஜியில ஒரு இந்துத்துவ தலைவராக ஒரு போராளியா இருந்தவர் இன்னைக்கு அவரே வந்து இன்னைக்கு திராவிடர்களுடைய சாதகமா வந்து பேசுறாரு அப்படின்னு ரொம்ப
நோட்டாவுக்கு கீழே கொண்டு போன கட்சியை குறிப்பிட்ட ஒரு வருடங்கள் 2 வருடங்கள் இடைப்பட்ட காலத்தில் அண்ணாமலை மிகப்பெரிய வளர்ச்சி கொண்டு வந்ததை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லையா?
பொறுத்து கொள்ள முடியல, ஜீர்ணிக்க முடியவில்லை. அதனாலதான் வந்து அந்த அம்மா வந்து இந்த மாதிரி பேசுறா நம்மளுக்கு தெரியும். அதான் சொல்லிட்டேன், ஒரே வார்த்தையில என்ன சொல்லிட்டேன், Congress குடும்பத்தை வந்து அந்த மாதிரி தான் பேசுவாங்க. எல்லா லிஸ்ட்டுமே போயிருக்கு, யார் யாரு நம்மளுடைய பாரதிய ஜனதாவுக்கு விரோதமா செயல்படுறாங்க, அண்ணாமலைஜிக்கு விரோதமா செயல்படுறாங்கன்னு யார் யார் லிஸ்ட் எல்லாம் போகும். இப்போ Amithsha வந்து இப்போ சவுக்கடி கொடுத்தாரு, யார் யார் லிஸ்ட் எடுக்கணும் சொன்னா பூரா அரண்டு போய் சிலர் இருக்காங்க, பூரா முன்னாள் முக்கிய பொறுப்பாளருங்க. திராவிடர் கட்சியில் ரெண்டு பேரும் வந்து அண்ணாமலையுடைய செயல்பாடு நடவடிக்கைகள், அவருடைய பேச்சாற்றலால், அவருடைய அறிவாற்றலால் வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் அரண்டு போய் கிடக்கு. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி. அது அதிமுக ஒரு கூட்டணி ஒரு டீமு, திமுக ஒரு டீம் வந்து BJP வந்து ஒரு தலைவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு டீமா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது
வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் திரு சோலை கண்ணன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார். அதாவது தேர்தலுக்கு பின்பு, தேர்தல் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு பாத்தீங்கன்னா தமிழக பாஜகல மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. அதுல பாஜக நிர்வாகி திரு கல்யாண்ராமன் அவர்கள் பாத்தீங்கன்னா மிக கடுமையா வந்து மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை வந்து மிக கடுமையா விமர்சனம் செய்து வர்றாரு. அதாவது அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்க வேண்டும் அப்படின்ட்டு இவர் கல்யாண்ராமன் அவர்கள் கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில தான் கல்யாண்ராமன் கைது செய்யப்பட்டார். அப்ப நிறைய பேர் வந்து அதிமுக வந்து பாஜகவுக்கு எதிராக இது பண்ணுது, வேலை பார்க்குது, பாஜக நிர்வாகியை கைது செய்தது மிகப்பெரிய தவறுன்னு அதிமுகவுக்கு எதிராக பாஜக தொண்டர்கள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாண்ராமனுக்கு ஆதரவா குரல் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு திரு கல்யாண்ராமன் அவர்கள் பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஆதரவா வந்து திரு அண்ணாமலை அவர்களை மிக கடுமையா விமர்சனம் செய்து வர்றாரு.
ஆமா,
இது பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
கல்யாணராமன்ஜி ஒரு காலத்துல ஒரு நல்ல மனிதர், ஒரு இந்துத்துவ போராளி, பல்வேறு கருத்துக்கள் வந்து இந்து சமுதாயத்திற்காண்டி குரல் கொடுக்கக்கூடியவர், பயங்கரவாதத்தையும் மதமாற்றத்தையும் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் வந்து என்ன கால நேரம் காலம் என்னன்னு தெரியல. தற்பொழுது வந்து இப்போ வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்கிறாரா இல்ல பாரத கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலையை குறை சொல்றாரான்னு தெரியல.
இல்ல, அவரு குறிப்பிட்டு திரு அண்ணாமலை அவர்களை தான் வந்து குறை சொல்லி வருகிறார்.
அவர் அது அது நல்லா தெரியுது என்ன காரணம்னு வந்து.
இல்ல, இது எப்ப இருந்து பாத்தீங்கன்னா திரு கல்யாண்ராமன் அவர்கள் கடந்த காலங்கள்ல ஒரு முறை போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கிறாரு. சந்தித்த உடனே சந்தித்த புகைப்படம் ஒண்ணு வெளியாருது. இதன் பின்புதான் பாத்தீங்கன்னா திரு கல்யாண்ராமன் அவர்கள்
அது கண்டிப்பா நான் அதை இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, கல்யாணராமன்ஜியும் நல்ல மனிதனாக தான் இருந்தாரு, நல்ல ஒரு இந்துத்துவ உணர்வாளராக தான் இருந்தாரு.
இல்ல அவருக்கான
அவர் இன்னைக்கு வந்து ஒரு திராவிடர் சித்தாந்தத்துல எப்படி உள்ள போனான்னு எங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. இப்ப திராவிட அரசியல்ல வந்து அதிமுக திமுக அப்படி தமிழகத்துல ஆட்சி ஆண்டவர்களுக்கு மத்தியில வந்து இன்றைய காலம் வந்து ரெண்டு பக்கம் வந்து கூட்டணியில இருந்தாங்க. அதாவது ரெண்டு பக்கம் கூட்டணியிலும் BJP வந்து சவாரி பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள தலைவர்கள் பூராமே. அப்ப கட்சி வளர்ச்சி எந்த வளர்ச்சி பாதையிலும் தமிழகத்துல போகல. நோட்டாவோட கீழே தான் ஓட்டு வாங்கினாங்களே தவிர பாரதிய ஜனதா கட்சி ஒரு காலகட்டத்துல அவங்க கூட சவாரி பண்ணாங்க. கூட்டணிக்கு வந்து 2 சீட்டு ஒரு சீட்டுக்கு வந்து ஏங்கி போய் இந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய முன்னாள் தலைவர்கள் வந்து அந்த மாதிரி வந்து இருந்தாங்க. கட்சி அப்ப வளர்ச்சி இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் தமிழகத்தில் வந்து என்னைக்கு வந்து நம்மளுடைய அண்ணாமலைஜி அவர் வந்து என்னைக்கு பாரதிய ஜனதா தலைவருடைய மாநில தலைவரை பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைய வரைக்கும் வந்து இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்றாரு, நாம் வந்து எதுக்கு ரெண்டு பக்கமும் சவாரி பண்ண, நான் ஒரு மாநில தலைவராக வந்திருக்கேன்னு சொன்னா இன்னைக்கு வந்து நம்ம தனிச்சு நின்று நம்மளுடைய மக்கள்கிட்ட வந்து இன்னைக்கு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் 10 ஆண்டு கால ஆட்சியில் வந்து ஒரு சிறப்பான திட்டங்கள் மக்களுக்கு நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு வளர்ச்சி பாருக்கும் அந்த திட்டங்களை சொல்லி மக்கள் மத்தியில கொண்டு போக வேண்டியதானே. ஏன் தமிழகத்தில் உள்ள இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை நம்பி நம்ம இருக்கணும், நம்ம தனிமையில கொண்டு போகணும்னு சொல்லி தனித்து நின்று இன்னைக்கு வந்துட்டு ஒரு சிம்ம சொப்பனமாக, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல ஆட்சியாளர் அதிமுக யார் தவறு பண்ணாலும் அதை குற்றச்சாட்டை சொல்லி இன்னைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி நாயகனாக, இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி நாயகனாக இன்னைக்கு வளம் வர்றாரு. அப்படி வளம் வந்து இன்னைக்கு வந்துட்டு இந்த தேர்தலை வந்து பாராளுமன்ற தேர்தலை எந்த ஒரு கூட்டணி கட்சி, இந்த ரெண்டு கூட்டணி கட்சியில சவாரி பண்ணாம இன்னைக்கு தனித்து நின்று சிறு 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 கட்சிகளில் கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு அந்த பாரதிய ஜனதா தலைமையேற்று நடந்தது. இத்தனை காலகட்டத்தில் வந்து இன்னைக்கு 2024 அந்த நடந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் தமிழகத்திலே தலைமையேற்று நடந்திருக்கு. ஒரு தேர்தலை வந்து சந்திச்சு வந்து தலைமையேற்று பாரதிய ஜனதா தலைமையேற்று நடந்தது. ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இன்னைக்கு வந்து ஓட்டு வங்கி தமிழகத்தை வந்து மிகப்பெரிய ஓட்டு வங்கி உருவாக்கி வச்சிருக்கிறது வந்து தமிழகத்துடைய பாரதிய ஜனதா அண்ணாமலைஜி. இதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் வந்து என்ன காரணத்துக்காண்டி வந்து நம்மளுடைய கல்யாணம் ஜிபி ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாருன்னு தெரியல. ஒருவேளை திராவிடருடைய அரசியல் அவர் வந்து ஒரு கடந்த திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்தவர் இன்னைக்கு வந்து திமுக அதிமுக கூட வந்து BJP கூட்டணி வச்சு நல்லா இருந்திருக்கு, அது அண்ணாமலை கெடுத்துக்கிட்டாருன்னு சொல்றது பார்க்கும்போது இது வந்து இவர் வந்து இப்ப இன்னைக்கு வந்து பிடி மாதிரி தான் தெரியுது எனக்கு பார்க்கறதுக்கு.
இல்ல சார்,
அண்ணாமலைஜியை பத்தி குற்றச்சாட்டு சொல்றாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி குற்றச்சாட்டு எனக்கு தெரியல.
இப்ப பரவலாவே வந்து தமிழக பாஜகல சில முக்கிய தலைவர்கள் திரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக வேலை செய்யறாங்க, ஒரு லாபி பண்றாங்க. ஒருவேளை அவர்கள் பின்னிருந்து இல்ல இல்ல அப்படி லாபி பண்ணக்கூடியவர்கள் அதாவது நேரடியாக திரு அண்ணாமலை அவர்களை எதிர்க்காமல் திரு கல்யாண்ராமன் மூலமாக பின்னின்று இயக்குறார்களா கல்யாண்ராமன் அவர்களை என்ற
இல்ல அது உண்மைதான். அதாவது கண்டிப்பா நம்ம இன்னைக்கு வந்துங்க திராவிடர் கட்சி ரெண்டு பேரும் வந்து அண்ணாமலையுடைய செயல்பாடு நடவடிக்கைகள் அவருடைய பேச்சாற்றலால் அவருடைய அறிவாற்றலால் வந்து ரெண்டு திராவிட கட்சிகள் அரண்டு போய் கிடக்கு. அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் அரண்டு போய். இளைஞர்கள் மத்தியில் வந்து இன்னைக்கு வந்துட்டு அண்ணாமலைஜி பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஓட்டு சதவீதம் அதிகரிச்சிருச்சு. இன்னைக்கு திமுக அதிமுக உடைய தொண்டர்கள் பூராமே பெரும்பாலானோரும் இன்னைக்கு அண்ணாமலைஜி பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. இதை உடைக்க வேண்டும் என்றால் ஒரு BJP யில இருக்கிற முக்கியமான ஆளுகள் அவளுக்கு வந்து அங்கே வந்து அவர்களை பூரா தூக்கி வச்சுக்கிட்டு அண்ணாமலைஜியுடைய பேரை வந்து டேமேஜ் பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சி வந்து இன்னைக்கு வந்து தோல்விக்கு காரணம் வந்து அண்ணாமலைஜி. அதை வந்து நம்ம வாயால சொன்னால் நல்லா இருக்காது, பாரதிய ஜனதா கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் வாயால சொல்லணும் என்று தான் இன்னைக்கு வந்து ஒரு திட்டமிட்டு வந்து ஒரு கூட்டமே, அது அதிமுக ஒரு கூட்டணி ஒரு டீமு, திமுக ஒரு டீம் வந்து BJP வந்து ஒரு தலைவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு டீமா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது அண்ணாமலைஜி வந்து வளர்ச்சி ஆகக்கூடாது, அண்ணாமலைஜி வந்து தமிழகத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாம BJP வளர்ச்சி பாதைக்கு போகக்கூடாது, BJP அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி சில தலைவர்கள், முன்னாள் தலைவர்களுக்கு முக்கிய தலைவர்கள், நிர்வாகிகள், இந்த கல்யாண ராமன்ஜியில ஒரு இந்துத்துவ தலைவராக ஒரு போராளியா இருந்தவர் இன்னைக்கு அவரே வந்து இன்னைக்கு திராவிடர்களுடைய சாதகமா வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லும்போது மன வேதனையா இருக்கு.
இல்ல திரு அண்ணாமலை இல்ல இப்ப வந்து நீங்க சொல்றீங்க திமுக BJP ஒரு பி டீம் திரு அண்ணாமலை அவர்களை வெளியேற்றுவதற்கு போற திரு அண்ணாமலை அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்றால் பாஜகவின் வளர்ச்சியை தடுக்கிறது தானே அதோட நோக்கம்.
கண்டிப்பா நம்ம அவங்களுக்கு வந்து என்னங்க சவாரி பண்ணி இது பண்ணுவாங்க, சவாரி பண்ணி இன்னைக்கு அதுதான் அப்படி சொன்னேன். இதற்கு முன்னாடி உள்ள தலைவர்கள், மாநில தலைவர் அந்த பாரதிய ஜனதால சவாரி பண்ணாங்க. அவர் கொடுக்குற ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கிட்டு இருந்தாலே தவிர இந்த மாதிரி தனித்து அதை வந்து இவ்வளவு நாள் ஜீர்ணிக்க முடியல.
இல்ல அது கட்சியை எப்படி சார் வளர்ச்சி பண்ணும்?
அண்ணாமலையுடைய செயல்பாடுகளும் அண்ணாமலையுடைய நடவடிக்கைகள் BJP யுடைய வளர்ச்சி வந்து உங்களுக்கு பிடிக்கல. பிடிக்காம தான் என்ன செய்யறாங்க, இன்னைக்கு வந்து ஒவ்வொரு சில குற்றச்சாட்டுகள் வந்து அண்ணாமலை மேல வைக்கிறாங்க. அந்த
இல்ல முன்னாள் மாநில தலைவர் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து இப்ப சமீபத்துல பேட்டியில வந்து மிகப்பெரிய சர்ச்சை நேரடி, அதாவது ஒரு கட்சியோட கட்டுப்பாட்டை மீறின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு முக்கிய தலைவராக இருக்க தன் சார்ந்த கட்சியை எந்த அளவுக்கு ஒரு குறைத்து மதிப்பிட முடியும் அந்த அளவுக்கு குறைத்து மதிப்பிட்டு, அதாவது தன் சார்ந்த கட்சியில வந்து குற்ற பின்னணியில் உள்ளவர்கள்லாம் வந்து கட்சியில சேர்க்கப்பட்டுள்ளார்கள், அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை ஒரு பொது, அதாவது பொது தளத்துல வந்து ஒரு பிரஸ் மீட் முன்னாடி வைக்கிறாங்க.
உண்மைதான்.
இது வந்து பாஜக வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்குன்னு மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பாக பேசப்பட்டு வரும் போல அந்த கட்சியை சேர்ந்த ஒரு மூத்த முன்னாள் ஒரு மாநில தலைவரே பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னா பாஜக வளரலையா? அப்ப பாஜக ஒரு குறைத்து மதிப்பிடுதான ஒரு அர்த்தம். இது வந்து ஒரு மாநில தலைவரா, ஒரு முன்னாள் மாநில தலைவரா இப்படி இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறதுல இது வந்து உங்களோட அரசியல் உள்நோக்கம் என்ன சார்?
தமிழிசைக்கா நல்ல ஒரு மாமனிதர் தான். அவருடைய மாநில தலைவராக இருக்கும்போது நிறைய வேலையெல்லாம் பணியெல்லாம் பண்ணாங்க. தாமரே வளர்ந்தே தீரும்னு வந்து ஒரு முழக்கமெல்லாம் விட்ட போதான். அப்படிப்பட்டவர்களை வந்து இன்னைக்கு வந்துட்டு பாரதிய ஜனதா வந்து இன்னைக்கு வந்துட்டு அளவு பார்த்துட்டு இருக்காங்க. 2 மாநில கவர்னராக அளவு பார்த்து அவள் வந்து ரொம்ப பெருமை சேர்த்துனாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் அவங்களுக்கு வந்து பெருமையை சேர்த்து வந்து நம்ம தமிழிசை அக்காவுக்கு உண்டு. அது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள். அதை தடுக்கணும் கெடுக்கணும்னு நினைச்சாலும் வந்து நம்ம அண்ணாமலை ஜனகை பண்ணிருக்கலாம். இப்போ வந்து அதில் ரெண்டு வேணாம்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அந்த சீட்டை வந்து தடுக்கிறதுக்கு வந்து நம்ம அண்ணாமலை பண்ணிருக்கலாம். அதெல்லாம் எதுவும் பண்ணலை.
இல்ல அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இல்ல ரெண்டு
அதெல்லாம் எதுவுமே பண்ணாதவர் வளர்ச்சிக்காண்டி ஓட்டுக்காண்டி அந்த அம்மாவுக்கு சேர்ந்து தான் ஓட்டு வந்து சேகரிச்சாரு. அண்ணாமலைஜியுடைய அன்னைக்கு இந்த திறந்த மோடிஜி அண்ட் வந்து இப்போ Amithsha ஜி எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணனால தான் அவங்க வந்து அந்த 2 லட்சத்துக்கு வித்தியாச ஓட்டு வந்து வாங்கப்பட்டது. அவங்களாம் வந்து இதெல்லாம் இன்னைக்கு வந்து அன்னைக்கு சொல்லியிருக்க வேண்டிய கூட்டணியில வந்து சேர்ந்திருக்கலாம் சொல்லி அன்னைக்கு சொல்லியிருக்கலாம். தேர்தல் சமயத்துல சொல்லாம அந்த தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் இப்போ வந்து வந்து சொல்றது வந்து ஒரு மனப்போக்கள் வந்து ஒரு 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 தலைவராக இருந்தவர் வந்து ஒரு தகுதி இழந்த மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமா ஒரு கட்சியில ஒரு கொள்கை கோட்பாடுகள் இருக்கணும்.
இல்ல ஒரு பதவி வேறு
திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அந்த ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற ஒரு கொள்கை வந்து கட்சி தலைவர்கள் இருந்த ஒரு கட்சியிலையும் வந்து குற்றச்சாட்டு சொல்ல மாட்டாங்க அங்குள்ள தலைவர் அவருடைய நிர்வாகிகள். ஆனா தமிழகத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சியில வந்து ஒரு முன்னாள் மாநில தலைவருக்காண்டி அதுக்கான இந்நாள் மாநில தலைவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்வது தவறானது. நான் முன்னாள் மாநில அந்த பேச்செல்லாம் பார்த்து ஒரு ஒரு ரொம்ப வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு அவர் எப்படி சொல்றது, ரொம்ப திமிரா பேசினாங்க, ஒரு ஆணவமா பேசினாங்க. அந்த அம்மா பேசின பேச்சு வந்து ரொம்ப திமிரா, நான் முன்னாள் மாநில தலைவர் அப்படின்னு சொல்றது வந்து இது வந்து பாஜகவுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு வந்து அவள் வந்து Congress குடும்பத்தார் வந்தவர் அவனாலே ஜீர்ணிக்க முடியல.
இல்ல இப்ப
யாருனால? இப்ப நீ சொன்ன மாதிரி கல்யாண ராஞ்சி ஆறாறு வந்து அண்ணாமலைஜி குற்றச்சாட்டு சொல்றாலோ அவர்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு BJP யோட வளர்ச்சி பொறுக்க முடியல. ஏன்னா நம்ம இந்த மாதிரி வளர்ச்சி கொண்டு போக முடியல. இன்னைக்கு ஒரு சின்ன பையன் வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய வளர்ச்சி கொண்டு போறாரு, இன்னைக்கு பாரத பிரதமர் மோடிஜி Amithsha நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கானே, அப்ப நம்ம வந்து இவ்வளவு நாள் வந்து உழைச்சதெல்லாம் வந்து நம்ம வந்து இதா இருக்குமே அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்யறாங்கன்னா இவங்களை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. யார நம்ம சொன்னாதான் நம்ப மாட்டாங்க, அரசியல்வாதி எதிர்கட்சிக்காரர் குற்றம் தவறா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இதே வந்து அவங்க இயக்குறாங்க. பி டீம் ஏ டீம்னு சொல்லி அதிமுகவும் திமுக ஒரு குறிப்பாக வச்சு இவ்வளவு பண்றாங்க.
இல்ல சார்,
BJP அவருடைய அஸ்தமனமாக்கணும், தமிழகத்தை வளர்ச்சி கொண்டு போகணும் எந்த விதத்துல. ஏன் இன்னைக்கு அந்த அண்ணாமலை கண்டிக்கிறாங்கல்ல, இன்னைக்கு அண்ணாமலைஜி வந்து தோத்த காரணம் அண்ணாமலைஜி தான் அப்படின்னு சொல்லி கண்டிச்சு ஒரு இது கொடுத்தாங்க. இதே அண்ணாமலைஜி போட்டோவை போட்டு ஒரு ஆடை தர தரன்னு வெட்டுறாங்க. இந்த அம்மா ஏன் கண்டிக்கல? தமிழிசை ஏன் கண்டிக்கல? ஒரு வாரத்தை கண்டிச்சிருப்பாளா? எந்த ஒரு தலைவரும் கண்டிக்கவும் இல்லை, கண்டுக்கிறவும் இல்லை. அண்ணாமலைஜி வந்து அவருடைய போட்டோவை போட்டு முகத்துல ஆட்டுக்கு தர தரன்னு நடு ரோட்ல வெட்டி எறிகிறியா. ஒரு ஒரு குற்றவாளி சமூக விரோதிகள் அந்த திமுக கண்டிக்க துப்பு இல்ல. இன்னைக்கு வந்துட்டு ஒரு மைக்கை பிடிச்சுன்னு சொல்லி நான் முன்னாள் மாநில தலைவர் அப்படின்னு சொல்லி நான் 2 கவர்னர் எப்படி வந்து சார் கவர்னர் பாருங்க. உங்களுடைய கட்சி உங்களுடைய தலைவரா இருக்கும்போது இந்த அம்மாவுடைய பணிகள் எப்படி இருந்துச்சு, செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சு, நல்ல வளர்ச்சி பதவி போச்சா, நல்ல ஓட்டு வாங்குதா?
நோட்டாவோட போட்டி இல்ல சார், அப்ப வந்து நோட்டாவோட போட்டி
நோட்டாவோட கேவலமானாங்க. இவ சவாரி பண்றதுதான் இவருடைய குடும்பமே Congress குடும்பம் தானாங்க. அவளுக்கு ரொம்ப ரொம்ப தம்பி சித்தப்பாவா பையன்லாம் இன்னைக்கு எம்பியா இருக்கிறாங்க.
சித்தப்பா பையன்
இன்னைக்கு அவருடைய அப்பாவே Congress காரங்க தான். அப்படி இருந்த அழகு பார்த்து பாரதிய ஜனதா அந்த அம்மாவுக்கு சீட்டு கொடுத்து, அந்த அம்மா கவர்னர் பதவி கொடுத்து, அந்த அம்மாவுக்கு மாநில தலைவர் பதவி கொடுத்து, இது வரைக்கும் யாரும் இந்த வளர்ச்சி இல்லை. இன்னைக்கு வந்து பொறாமை அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் பிடிக்க முடியாம தான் கல்யாணராமன் கண்டிக்கவே இல்லையே. இவர் சொல்றாப்புல இப்போ வந்து கண்டிக்கிறாருல, கல்யாணராமனை கண்டிக்க கல்யாணராமன் இல்ல கண்டிக்க மாட்டார். ஆட்டு வெட்டும் போது அண்ணாமலை படத்தை போட்டு வெட்டும் போது அண்ணாமலை அப்ப கல்யாணராமன் எங்க போனாரு? கண்ணு காதலும் பொத்திக்கிட்டு இருந்தாரா வாயிலா? ஏன் கண்டிக்க வேண்டியதானே? அன்னைக்கு கண்டிக்காதவரு. இதே அண்ணா அதிமுக கட்சி ஆளுங்க தானே கல்யாணராமஜியை கைது பண்ணி எத்தனை முறை செயலில் போட்டாங்க, குண்டர் சட்டம் முதற்கொண்டு போட்டாங்களே பாஞ்சிலே. யார் ஆட்சியில? அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் நடந்துச்சு. அப்பெல்லாம் வந்து அண்ணாமலை அப்பெல்லாம் வந்து அவருக்காண்டி போராடணும் எத்தனை பேர், நானும் ஒரு ஆளு. நாங்களும் இப்ப சென்னைக்கே போனேன். நான் அவர் கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போது நாங்கள் சென்னைக்கு போய் இங்கே கஷ்டப்பட்டு போனோம். அவரை கல்யாணம் கைது பண்ணும்போது அவர் குடும்பத்தாருக்கு ஆதரவு பண்ணோம். அவருக்கு பாதுகாப்புக்கு நம்ம தென்காசிலேருந்து ஒரு டீமே அனுப்பிச்சு விட்டோம் அவர் கல்யாண பாதுகாப்புக்கு. அன்னைக்கெல்லாம் வந்து இந்த அதிமுக பத்தி நல்ல எண்ணம் இல்லை, நல்ல அடிப்படை தவறான, இன்னைக்கு நல்ல எண்ணம் வந்துருச்சு. அதே அந்த அதிமுக தான் கைது பண்ணது. ஆனா அந்த அதிமுக காண்டி தொண்டர்கள் வந்து இவர் கைதை கண்டிச்சு அன்னைக்கு எவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணாங்க. அன்னைக்கு பூரா நினைச்சு மனவேதனைப்படுறாங்க. இன்னைக்கு இதே அதிமுக வந்து முட்டு கொடுக்குறாரு அண்ணா கல்யாண ராம்ஜி. எதன் அடிப்படையில் முட்டு கொடுக்குறாருன்னு தெரியல. நல்ல மனிதன் என்ன எதுக்கு விலை போனாரான்னு தெரியல, எதன் அடிப்படையில் அவர் இப்படி பேசுறாருன்னு தெரியல. அவர் ஒரு சாதாரண ஒரு பொறுப்பாளர் தான். ஒரு கல்யாணராமன் வந்து இவர் பேசுறது வந்து ஒரு எதிர்ப்பலையில் யாருக்கு வரும்னா பாஜக தான் எதிர்ப்பலையில். அவர் வந்து ஒரு வலு சேர்க்கிற மாதிரி கிடையாது. ஒரு உதவி பண்ணாட்டினாலும் உபத்திரம் பண்ணாம இவர் என்ன பிரச்சாரம் பண்ணார் தேர்தலில் வந்து இவருடைய பங்களிப்பு என்ன?
இல்ல. ஆனா மக்களும் அந்த இல்ல சார்,
இன்னைக்கு சொல்றாரு அதிமுக கூட்டணி வைக்கணும்னு சொல்றாரு கல்யாணராமன். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு இவர் யாருக்கு பிரச்சாரம் பண்ணாரு? இவருடைய ஓட்டு வங்கி என்ன? எதுவும் கிடையாது. சும்மா மயக்க கிடைச்சதுன்னு சொல்லிட்டு வந்து அதிமுகவோடு சேர்ந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம். அது அண்ணாமலையுடைய தவறான பாதையினாலதான் அவங்க தோல்வி விட்டு சொல்லுது. அது ஏற்கக்கூடிய காரணம் இதே இல்லை அவருடைய இதெல்லாம் வந்து
இப்ப வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்துல உள்துறை அமைச்சர் Amithsha அவர்கள் வந்து ஒரு பிரச்சாரத்துல, அதாவது தேர்தல் Tamilnadu டில் நடக்கிற ஒரு பிரச்சாரத்துல கலந்துக்கிட்டு என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக திமுக இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து Tamilnadu டை சீரழிச்சிருக்கு, ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சின்னு வெளிப்படையா பகிரங்கமா பேசுறாரு.
கண்டிப்பா அதாவது அண்ணாமலைஜி ஒரு விஷயம் பேசினாலும் அந்த பேசுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா Amithsha விதி இருப்பா, இல்லைன்னா பாரத பிரதமர் மோடிஜி இருப்பார்.
ஆனா இங்க இல்ல சார், அப்ப Amithsha வந்து நேரடியா அதிமுக வந்து பல குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனா இங்க உள்ள தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், முன்னாள் மாநில தலைவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுகவோட வந்து ஒரு கள்ள உறவு வைத்துக் கொண்டிருப்பது வந்து டெல்லி மேலிடத்துக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்ப டெல்லி மேலிடவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம்ல சார்?
கண்டிப்பான முறையில் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும். இப்ப நடந்து முடிந்த வந்து நம்மளுடைய ஆந்திர சட்டசபை தேர்தல் வந்து இந்த பதவியேற்பு விழாவிலே பார்த்திருப்பேன். Amithsha ஜி என்ன நடந்து கூப்பிட்டு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை என்ன சொல்லிருப்பான்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால வந்து எல்லா லிஸ்ட்டுமே போயிருக்கு. யார் யாரு நம்மளுடைய பாரதிய ஜனதாவுக்கு விரோதமா செயல்படுறாங்க, அண்ணாமலைஜிக்கு விரோதமா செயல்படுறாங்கன்னு யார் யார் லிஸ்ட்லாம் போகும். விரைவில் உண்மையில வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று நம்புகிறான். ஏன்னா வந்து இப்ப திமுகவோ அதிமுகவோ அந்த தலைவர்கள் குற்றச்சாட்டு சொல்லி யாராவது அவங்களோட கட்சி சார்ந்தவர்களுக்கு வந்து குரல் கொடுத்தா உடனே அவங்களை வந்து நீக்கம் பண்ணுவாங்க. ஆனா பாரதிய ஜனதா இந்த மாதிரி வந்து இதுவரைக்கும் இந்த மாதிரி யாருமே குரல் கொடுத்தது கிடையாது. பாரதிய ஜனதா மாநில தலைவருக்கு எதிராக வந்து கட்சிக்குள்ளே யாரும் எதிர்ப்பு தெரிவித்தது கிடையாது. ஆனா இதான் முதல் முறையாக அண்ணாமலைஜி வந்து வருகின்ற 2026 வந்து அவர் சட்டசபையில வந்து இருந்து தமிழகத்தில் வந்து பாரதிய ஜனதா ஆட்சி ஆளப்போகிறது, தமிழக முதலமைச்சர் அண்ணாமலை வரப்போறாரு. அதை தடுக்க வேண்டும், அதை கெடுக்க வேண்டும், ஒரு அண்ணாமலையை வந்து டேமேஜ் பண்ண வேண்டும் சொல்லி அதிமுக திமுகவுடைய போட்ட அது உத்தரவின்படிதான் இன்னைக்கு வந்துட்டு தமிழிசை சவுந்தரராஜனுடைய பேச்சுகளும் கல்யாணராஜன் பேச்சுகளும் மேலும் சிலர்லாம் மாட்ட போறாங்க, அவர்களுடைய பேச்சுகளும் வந்து எல்லாமே அடங்கியிருக்கு. இதுல வந்து தூண்டுதல பேசிக்கிட்டு இருக்காரு. உணர்வு பூர்வம் வந்து வளர்ச்சிக்காண்டி பேசவே இல்லை, இது வந்து தூண்டுதலுக்காண்டி பேசுறாரு. அதாவது வந்து கட்சியை உடைக்கணும், பாரதிய ஜனதா வளர்ச்சியை உடைக்கணும், அண்ணாமலையை வந்து இந்த ஊரை விட்டே தமிழகத்தை விட்டே விரட்டப்பட வேண்டும், அதற்கு வந்து கட்சிக்குள்ள இருக்கிற ஆளுகளை வச்சு பேச விட வேண்டும் என்று திமுக அதிமுக திட்டம் தான் இவருடைய பேச்சில் இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா பாஜகவோட மாநில தலைவர் பதவின்றது பாத்தீங்கன்னா 3 வருடம். அதாவது ஒரு நபருக்கு அவங்க அப்படி அவங்க விருப்ப ஒரு சில இடங்கள்ல வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 3 வருடம் ஆட் பண்ணி ஒரு 6 வருஷம் இருப்பாங்க.
ஆமா,
ஆனா டாக்டர் தமிழிசை அவர்கள் பாத்தீங்கன்னா 2014ல இருந்து 2019 வரையும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 5 வருடங்கள் மாநில தலைவராக இருந்திருக்காங்க. ஆனா இவங்க இருந்த 5 வருடங்கள்ல பாத்தீங்கன்னா சந்திச்ச ஆர்கே நகர் தேர்தலில் நோட்டாவோட வெறும் 1000 சில்லற ஓட்டு தான் இம்புட்டுக்கு மத்தியில பாஜக ஆட்சியில இருக்கும் போதே.
இருக்கும்போது
அதுக்கப்புறம் தான் வந்து பாஜக வந்து நோட்டா கட்சின்னு பேர் வாங்கி கொடுத்ததே திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான்.
ஆமா
அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் பாஜகவுக்கு நோட்டா கட்சின்ற பேரை வாங்கி கொடுத்தவங்க. திரும்ப 2016ல அதாவது மத்தியில ஆட்சியில இருக்கும்போது பாஜக எப்படி இருந்தாலும் அதிமுக கூட்டணியில ஒரு குறைந்தது 10 சீட்டாவது வாங்குவான் அப்படின்னு எதிர்பார்க்கல.
வாங்க,
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெறும் 5 சீட்டு தான்.
ஆமா
அதுவும் பாத்தீங்கன்னா பாமகவுக்கு 7 சீட்டு கொடுத்து பாஜகவுக்கு 5 சீட்டு.
பாஜக 5 சீட் அவங்க
அதாவது நீங்க பாமகவுக்கு அடுத்த நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக வைத்திருந்தார்.
வச்சிருந்தாங்க. மூணாவது நிலை, அடுத்த நிலையே கிடையாது.
அதுவும் இல்ல
மூணாவது பாமக அடுத்ததான் வந்து பாஜக வச்சிருந்தாங்க,
பாஜக வச்சிருந்தாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இது பாஜக கேட்ட தொகுதியில அந்த தேர்தலை கொடுக்கல. தென் சென்னை வந்து பாஜக கேட்டிருந்தாங்க, கொடுக்கல.
கொடுக்கல.
நிறைய சொல்லலாம், அதிகமா சொல்லலாம். நம்ம விருதுநகரை சொல்லலாம், மதுரையை சொல்லலாம், நிறைய எந்த அதாவது
அதாவது பாஜக வளர்ச்சி இல்லாத காரணம் வந்து புரி.
இன்னொன்னு கோயம்புத்தூர் கேட்டிருந்தாங்க பாஜக, அந்த கோயம்புத்தூர் கேட்டு கொடுக்கல.
ஆமா,
அதாவது தோக்குற தோல்வி அடையக்கூடிய தொகுதியா தூத்துக்குடி, அந்த மாதிரி கன்னியாகுமரி தவிர்த்து மித்த எல்லாமே பாஜக விருப்பம் இல்லாமல் கிடைத்த தொகுதிகள் தான் சொல்லலாம்.
கன்னியாகுமரியுமே வந்து அந்த சமயத்துல வந்து இப்ப தோல்வி காரணமே வந்து பாஜகவுடைய உள்ளடிகள் வேலைகள் தான்.
இல்ல இப்ப இன்றைக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க, அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் பாஜக வெற்றி.
வளர்ச்சியில் வந்து
ஆனா தூத்துக்குடியில கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்தும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தோல்வியை தான் செஞ்சாங்க.
அவங்களே தோத்தாங்களே, அவங்களே தோத்தாங்களே.
இப்படி ஒரு 5 வருடங்கள் பாஜக மாநில தலைவராக இருந்த தமிழிசை அவர்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளாததால் தான் வந்து கட்சி வந்து வீழ்ச்சியை சந்திச்சுன்னு கூட சொல்லலாம்.
அந்த அக்கா வந்து இப்போ உடனே வந்து 2 கவர்னர் போஸ்டிங்கை வந்து வந்து இது பண்ணிட்டு நம்ம சீட் வந்து தென் சென்னையில் வந்து அவர் வந்து சென்னையில நின்று ஜெயிக்க இது பண்ணி இவ்வளவு ஓட்டு வாங்கி எப்படி உருவாச்சு?
இல்ல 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 இது இது என்னன்னா
இந்த அம்மாவுக்காண்டி போட்டாங்களா?
இல்ல இல்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை 5 வருடங்கள் தமிழிசை பாஜக மாநில தலைவராக இருந்து நோட்டாவுக்கு கீழே கொண்டு போன கட்சியை குறிப்பிட்ட ஒரு வருடங்கள் 2 வருடங்கள் இடைப்பட்ட காலத்தில் அண்ணாமலை மிகப்பெரிய வளர்ச்சி கொண்டு வந்ததை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லையா?
பொறுத்து கொள்ள முடியல, ஜீர்ணிக்க முடியவில்லை. அதனாலதான் வந்து அந்த அம்மா வந்து இந்த மாதிரி பேசுறா நம்மளுக்கு தெரியும். அதான் சொல்லிட்டேன், ஒரே வார்த்தையில என்ன சொல்லிட்டேன், Congress குடும்பத்தை வந்து அந்த மாதிரி தான் பேசுவாங்க. இது வரைக்கும் முன்னாடி வந்து எல் முருகன்லாம் இருந்தாப்புல
இல்ல சார், இது எப்படி பார்க்கப்படுதுன்னா, அதாவது தமிழ் இல்ல இல்ல
இல்ல இல்ல, இன்னைக்கு வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு வழி ரூபத்துல வந்து அண்ணாமலைஜியுடைய பேர் அளிக்கப்பட வேண்டும்.
இல்ல இல்ல இவங்க வந்து
அவர் வந்து மாநில தலைவராக இல்லாத அளவுக்கு என்ன வேலையில பார்க்கணும்னு சொல்லி
இல்ல இது வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கு. அதாவது அதாவது நோட்டா, அதாவது இல்ல சார், இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவை நோட்டாக்கு கீழே கொண்டு போயிருந்தா கூட, அவங்க மாநில தலைவரா இருக்கும்போது அந்த கட்சியை நோட்டா கீழே கொண்டு போயிருந்தா கூட தூத்துக்குடியில 5, அதாவது அதிமுக கூட்டணியில் அமைத்து தோல்வியை சந்திச்சிருந்தாலும் கூட கட்சிக்கு அதாவது எந்த விதத்திலையும் வளர்ச்சி பாதையை கொண்டு செல்லவில்லை என்றாலும் கூட பாஜக டெல்லி தலைமை அவருக்கு 2 மாநில ஆளுநர் கொடுத்த அளவு பார்த்தாங்க.
அது உண்மை. பாஜக தொண்டர் இன்னைக்கு 99%, 1% கூட ஆதரவு கிடையாது. அவன் இன்னைக்கு வளர்ச்சி பாதை போகும்போது ஒரு எல்லாரும் மன உளைச்சல் தான் சார். இப்ப கொடுத்த அழகு பார்த்தாங்க.
அப்படிப்பட்ட கட்சிக்கு சமீபத்தில் இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி கொடுப்பது அப்படி தனக்கு அழகு பார்த்து அங்கீகாரம் கொடுத்த கட்சிக்கு ஒரு என்ன சொல்றது சார், ஒரு துரோகம் இழைக்கிற மாதிரி இல்லையா சார்?
கண்டிப்பா நம்மளே இது துரோகமா தான் நினைக்க வேண்டியதா இருக்கு. ஒரு மன வேதனையா இருக்கு. இந்த அக்கா வந்து திடீர்னு வந்து ரிசைன் பண்ணி வந்து உடனே வந்து சீட்டு கொடுத்தா பார்த்தீங்களா, அதே ஒரு பெருமைப்பட்ட பாரதிய ஜனதா உடனே வந்து சீட்டு கொடுத்தாங்க. அந்த 2 லட்சம் ஓட்டு விழுந்ததுக்கு காரணமே அந்த அக்காவுடைய அங்கே உள்ள அந்த சென்னை அந்த அந்த தொகுதி மக்களுக்கு எதுவுமே அவ்வளவு அருமையுமே கிடையாது.
இல்ல ஏற்கனவே அந்த தென் சென்னை தொகுதியில பாத்தீங்கன்னா
அன்னைக்கு வாங்கின ஓட்டு எவ்வளவு, இன்னைக்கு வாங்கின ஓட்டு எவ்வளவு,
இல்ல சார், அது அது ஒண்ணு இதுல இன்னொன்னு உச்சகட்டம் என்னன்னு கேட்டா, கடந்த 2 வருடமா பாத்தீங்கன்னா தென் சென்னையில பாஜகவோட மாநில நிர்வாகி எச்ஜி சூர்யான்னு ஒருத்தவர் வந்து தொடர்ந்து களப்பணியாற்றி வேலை பார்த்துட்டு இருக்காரு.
இது யாரால் ஓட்டு போட்டிருக்காங்க? ஆமா, அவர் இந்த கண்டிப்பான முறையை ஜெயிச்சிருப்பார்.
இல்ல வேலை பார்த்துட்டு
அதை கெடுக்கணும் தடுக்க வேண்டும் என்று நம்ம வந்தாலும் என்னன்னு தெரியாது. இன்னைக்கு அந்த எஸ் ஏ சூர்யா அப்படி மாநில பொதுச் செயலாளர், மாநில செயலாளர் அவர் நின்றிருந்தார்.
மாநில செயலாளர் இல்ல தொடர்ந்து
ஏன்னா வந்து மக்கள் மத்தியில் வந்து நல்ல ஒரு அறிமுகமானவர், நல்ல மக்களுக்கான அங்கே உள்ள நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்தவர், நல்ல பணி செஞ்சவர், மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. இவர் தான் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் நம்ம எப்படிதான் வந்தான்னு தெரியல, எப்படிதான் சீட்டு வாங்கிட்டு வந்தான்னு தெரியல. அப்படிதான் பாஜக அளவு பார்த்து முன்னுரிமை கொடுத்து இது பண்ணி கடைசியில் குற்றச்சாட்டு.
இல்ல இது
இதே வந்து சூர்யா நின்றுருந்தா அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவர் அந்த தொகுதியில் வந்து ஜெயிச்சிருப்பார். அதிகமான ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா காரணம், யாருனே தெரியாதவர்களுக்கு இந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மக்கள் வந்து இத்தனை லட்சம் 2 லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. யாருனே தெரியாத அந்த அம்மா, இந்த அம்மா மூஞ்சிக்காரம் போடல.
இல்ல இல்ல அந்த
பாரதிய ஜனதா, அண்ணாமலை, மோடிஜி, Amithsha இதே போல் சூர்யா ஓட்டு வாங்கி கொடுத்தாப்புலங்க. அவர் அது பெருசா நினைக்கல. வந்து இன்னைக்குள்ள தொண்டைங்க எடுத்துக்கிட்டேன் நான் BJP தொண்டர்கள்
இல்ல, தனக்கு சீட்டு கிடைக்கலன்னா கூட தமிழிசை அவர்கள் வெற்றி பெற வேண்டும் பிரச்சாரம் பண்ணாரு.
வர கொடுத்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு, பிரச்சாரம் பண்ணி எல்லாம் பண்ணாரு. அப்படிப்பட்ட
ஆனா இப்ப பாஜக அப்ப தவறு இழைச்சிருச்சா சார்? இது போன்று விசுவாசமாக கட்சிக்கு உழைக்கக்கூடியவர்களுக்கு.
அதாவது இப்பதான் வந்து என்ன சொல்றது, யார் யார் எந்த பொந்துல ஒளிஞ்சிருக்காங்களோ அவங்க பூரா இப்ப அவள வெளியே வராங்க.
அதான் சார், அப்ப பாஜக இல்ல
அவங்க தவள் தன் வாயால் கிட்ட மாதிரி இப்ப அந்த அம்மா வந்து தவளை தன் வாயால் கிட்ட மாதிரி இந்த அம்மா வாயை கொடுத்து மாட்டிக்கிடுச்சு. இதே மாதிரி நிறைய பேர் வந்து இப்ப தப்பிக்கவும் பாக்குறாங்க. இப்ப வந்து இப்ப Amithsha வந்து இப்ப சவுக்கடி கொடுத்துட்டாரு, யார் யார் லிஸ்ட் எடுக்கணும் சொன்னா பூரா அரண்டு போய் சிலர் இருக்காங்க. பூரா முன்னாள் முக்கிய பொறுப்பாளர்கள்ங்க, முன்னாளுடைய பாரதிய ஜனதாவோட முக்கிய பொறுப்பாளர்கள் இன்னைக்கு வந்து கட்சி உலக வளர்ச்சி காரணமே வந்து நல்ல மிச்சர் சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தவங்க தான். அடுத்த கட்சியில வந்து சவாரி பண்ணி தேர்தல் நேரத்துல அடுத்த கட்சியில சவாரி பண்ற இந்த பணியில தான் இருந்தாங்க.
திரைமறைவில் பேரம் பேசிக் கொள்வது.
ஆமா, இன்னைக்கு வந்து அவருடைய வந்து என்னன்னா வந்து நம்ம பேசாம இருந்தவன் இன்னைக்கு வந்து இந்த பையன் வந்து இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கானே, இந்த மாதிரி நம்ம வேலை பார்க்கல, இப்ப ஒரு குற்றச்சாட்டு வந்தனால இவங்களுக்கு ஏதாவது நம்மளுக்கு ஒரு பாதிப்பு வந்துடும் சொல்லி இன்னைக்கு என்ன செய்யறாங்க, அண்ணாமலைஜியோட வளர்ச்சியை தடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து டீமே ஒரு பயங்கர அதான் சொல்லி B team A team, B டீமா வந்து ஒரு டீம் வந்து நம்ம ADMK வேலை பார்க்குது, அது அவங்க சொல்லி ADMK DMK வந்து ஒரு டீம் வேலை பார்க்குது. பழைய ஆளுங்க இப்போ வந்து இப்போ Amithsha ஒரு சவுக்கடி சவுக்கு இது சாட்டை எடுத்தனால ஒரு பயந்து போய் இப்போ அண்ணாமலைஜி வாழ்வுன்னு சொல்லி சிலர்லாம் வராங்க. அண்ணாமலைஜி தான் வரணும், அதான் மாதிரி இல்லை, அண்ணாமலைஜி தான் வரணும். ஆனா அண்ணாமலைஜியை வந்து ஒருத்தர் முகத்தை ஆட்டுக்கு போட்டு அந்த படத்தை வச்சு அண்ணாமலைஜியை ஒரு இதை போட்டு பேரை சொல்லி வெட்டுறானே அந்த ஆடை நடுரோட்ல, அப்ப யாருமே கண்டிக்கலையாங்க. Tamilnadu ல ஒருத்தன் கண்டிக்கலையே. தலைவர் முக்கிய பொறுப்புல உள்ளவங்களாம். ஏன் வானதி அக்கா கூட கண்டிக்கலையே, அவருடைய தொகுதி தானே கோயம்புத்தூர், கண்டிக்கலையே. அப்ப என்ன தெரியுதுன்னா வந்து அவர் மேல வந்து அண்ணாமலைஜி மேல ஒரு மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி. என்னடா இந்த பையன் ஒரு எங்க பார்த்தாலும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைஜி மோடிஜியினுடைய Amithsha வுடைய தயவால் உத்தரவால் செயல்படுகிறார், அறிவுரையால் செயல்பட்டு இருக்காரு. இவளுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. இவர் பெட்டிஷன் போடுறது கொள்றது. இது வரைக்கும் வந்து தமிழகத்துல வந்து இந்து அமைப்புகள், இந்து மக்கள் கட்சிகள் கூட இந்து அமைப்புகள் ஏராளமான பேர் இருக்காங்க. அவளுக்கு எந்த ஒரு முன்னுரிமையும் கொடுக்கல. மாநில தலைவராக இருந்தா, இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக மாநில தலைவராக இருந்தவங்க எந்த ஒரு முன்னுரிமை கொடுக்காம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலைஜி வந்ததுக்கப்புறம் எங்களுடைய கட்சி தலைவர் நிறுவனத்தில் அர்ஜுன் சம்பத் மேடை ஏறி வச்சு அளவு பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு வாங்க எங்களை கூப்பிடுறாங்க.
இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாத்தீங்கன்னா குற்ற பின்னணி உள்ளவர்கள்லாம் பாஜகவுல இருக்காங்க அப்படின்றாங்க. குற்ற பின்னணி உள்ளவர்கள்னா எதை சார், யாரை குறிப்பிடுறாங்க, எதன் அடிப்படையில குற்ற பின்னணி உள்ளவர்னு அவங்க குறிப்பிடுறாங்க சார்?
இப்ப எந்த கட்சியில குற்ற புண்ணி இல்லாதவர், குற்ற பின்னணி இல்லாதவர் எந்த கட்சியில இருக்கிறா மட்டும் அக்கா சொல்லணும். அவர் தெரிஞ்சுதான் பேசுறாளா தெரியாம தான் பேசுறாளான்னு தெரியல. இன்னைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவருடைய பின்னாடி கூட குற்ற பின்னாடி அவருடைய குற்ற வழக்குகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியில் உள்ள நிர்வாகிகள் மேலேயும் குற்ற வழக்குகள் நிறைய இருக்கு. எல்லாரும் குற்ற பின்னணி கொண்டவர்கள் தான். இன்னைக்கு வந்து இருக்கின்ற எம்பில இருந்து எம்எல்ஏல இருந்து இன்னைக்கு இருக்கிற அமைச்சர் வரைக்கும் குற்ற பின்னணி உள்ளவர்கள் தான். அப்படி இருக்கும்போது ஏன் வந்து BJP மட்டும் சொல்றான்னு தெரியல, எனக்கு புரியல. அதாவது இன்னைக்கு வந்து நல்ல கட்சி வளர்ச்சி பாதை போது இன்னைக்கு வந்து டப்பு கொடுக்குறாங்க எதிர்கட்சிகளுக்கு, ஆளுங்கட்சிகளுக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த குற்றப்பின்னணி உள்ளவர்கள் சொல்றாங்க இல்லையா, அவ்வளவு திருந்தி வராங்க. திருந்தி வரும்போது அவங்க வந்து டப்பு கொடுக்குறாங்க. பணமா இருந்தாலும் சரி, இளைஞர்களை கூட்டு வரதான் சரி, எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் சரி, ஒரு கூட்டத்தை கூட்டுறதான் சரி, இன்னைக்கு வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து அது நிறைய வந்துட்டு இருக்காங்க. ஒரு காலத்தை தவறு பண்ண ஒரு காலத்தை திருந்திக்கிறாங்க. ஒரு சில பண்ற தவறுகளுக்காண்டி ஒட்டுமொத்தமா குற்றப்பண்ணில் உள்ளவர்கள் சொல்லி பார்த்தா அது BJP யில் உள்ளவர் குற்றப்பின்னணியில் உள்ளவர்கள். அந்த அக்காவை கூட சொல்ல, அக்காவுக்கு மேலே 4 கேஸ்ல இருக்கதான் சரி, எல்லா பேருமே கேஸ் வழக்குகள் இல்லாம யாரும் கிடையாது. அரசியல் இருந்தாலே, அரசியல் கட்சி இருந்தாலே, அரசியல் கட்சி சார்ந்திருந்தாலே குற்றப்பின்னணியில் குற்ற வழக்குகள் வரதான் செய்யும். இல்லை வந்து அந்த அக்காவுக்கு தெரியும். 2 முறை கவர்னர் இருந்தவங்க, படித்தவர்கள், அது கூட தெரியாம வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு புதுசா வந்து கண்டுபிடிச்ச மாதிரி பாரதிய ஜனதா உள்ள குற்றப்பின்னணியில் உள்ளவர்னு சொல்லி எதன் அடிப்படையில் சொல்றாரு? ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களை சொல்றாரா, இல்ல வந்து எதிர்கட்சிகளை சொல்றாருன்னு புரியல. அவர் அக்கா வந்து சொன்ன காரணம் வந்து அக்காட்ட அந்த விளக்கத்தை மறுபடியும் கேளுங்க. குற்றப்பின்னணியில் உள்ளவர்கள் வந்து கட்சியில சேர்க்கப்படாம சேர்க்கக்கூடாதுன்னு கேளுங்க. அப்படி பார்த்து எந்த கட்சியிலையுமே யாருமே இருக்க முடியாது.
ரொம்ப நேரம் எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.